தோழர்களே, உங்கள் அனைவருக்கும்
என்னுடைய மானை வழக்கணத்தை
தெரிவித்துக்கொண்டே இந்த பதிவில் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம், ajitha அவர்கள் வந்து விஜய் அவர்களுடைய காரை வழிமறைச்சி நிப்பாட்டிட்டாங்களாமா. அது எப்படிங்க ஒரு மகளிர், ரொம்ப முக்கியங்க, அது எப்படிங்க ஒரு பெண் வந்து எங்கள் அண்ணன் காரை வழிமறிக்க முடியும்? அக்கினி சிறகே படத்தில் பேசுவாங்க, அதை நீங்கள் உண்மை நினச்சிக்கிட்டு நீங்கள் நேரில் வரலாமா? அது எவ்வளோ பெரிய தப்பு, ஒரு கட்சி தலைவர் அப்படி பண்ணலாமான்னு சொல்லி அசிங்க அசிங்கமாக அந்த ajitha அவர்களை பேசி கடைசி என்ன ஆயிடுச்சுன்னா மன உளைச்சலாகி அந்த அம்மா தற்கொலைக்கே போயிருச்சு. இவங்க பண்ணின அசிங்க பிடிச்ச வேலையால் எனக்கு இந்த உலகத்திலே வாழ எனக்கு பிடிக்கலை, தவெக கட்சி வேண்டாம், இந்த உலகமும் வேண்டாம், ஒரு மானா வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த அம்மா தற்கொலை முயற்சி பண்ணிருக்காங்க. காரணம் என்ன, இவங்க போட்ட அசிங்கமான இந்த விர்ச்சுவல் வாரிசு பண்ண அசிங்கமான கமெண்ட். இந்த விர்ச்சுவல் வாரிசை கூட நம்ம ஏற்றுக்கிடலாங்க. இன்னொரு பொறுக்கி பையங்க இருக்கிறாங்க, இப்போ தான் தவெக கட்சிக்குள்ளே வந்திருக்கிறாங்க. இவனுக்கும் தாவேக்காக்கும் கடுகாலம் சம்பந்தம் கிடையாதுங்க. மற்றவங்களாம் விஜய் ரசிகராக இருந்திருப்பாங்க, மன்றத்தை வேலை பார்த்துருப்பாங்க, வேலை பார்த்து ஒரு ஏதாவது நல்லது பண்ணியிருப்பான்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பேசினா கூட சரின்ட்டு பேர், அவங்களே பேசக்கூடாது, சரி விஜய் கட்சியில் இருந்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் விஜய் கட்சிக்கு இவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. நேற்று தான் துண்டை தூக்கி மேலே போட்டிருக்காங்க. துண்டை தூக்கி மேலே போட்ட உடனே 2 வருஷமாக களத்தில் வேலை பார்த்த அஜித் அவர்களை என்ன தெரியுமா சொல்கிறாரு?
தலைவர் அறிவுறுத்தல், தலைவர் அறிவிப்பு என்பதை எதிர்க்கிறாய் என்றால் நீ கட்சிக்கு சரியான ஆள் இல்லை. தலைவர் வெளியில் நடக்கணும்னா தலைவர் என்ன சொல்றாரோ அது பிரகாரம் நடக்கணும்ல.
இது என்ன அடிமை கட்சியா? இது என்ன மாதிரியான மனநிலை? பண்ணையூர் பண்ணையார்னு சொல்கிறோம்ல, பண்ணையார் சொன்ன உடனே இவங்களுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துடுது. இது சனாதனவாதிகள் தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துவான். நான் சொல்கிறத செய்யணும், விஜய் சொல்கிறது எதுக்குங்க செய்யணும்? கட்சி தலைவன் 1000 ரூல்ஸ் போடுவான், 1000 விதமான கொள்கைகளை விதைப்பான், அவன் சொல்கிறத கேட்கணுமா? அது எதிர்த்து பேசக்கூடாதாம. இவங்க வந்து விஜய் முதல்ல நேரில் வந்து அவங்கள பேச தான் எதிர்பார்க்குறாங்க. அவங்க வந்து நீ பொறுப்பு கொடுக்குற ரெண்டாவது விஷயம், நீ பொறுப்பு மயிருக்கு சமண்டு அங்கே பேருவாங்க, சரிங்களா? அந்த அக்கா வேலை பார்த்த இதுக்கு இவன் கால் தூசு கூட பெற மாட்டான். இப்போ வந்திருக்கவன், இவன் பேசிகிட்டு இருக்காமல, இவன் ஒரு இதுக்கு கூட சம்மந்தம் கிடையாது. ஆனால் இவன் பேசுகிறாரு, இவர் பேசுகிறாரு, அந்த அக்கா வந்து தலைவர் பேச்சை கேட்கணுமா? தலைவர்கிட்ட பேசணும்னு அவங்களோட கோரிக்கையாகவே இருந்திருக்கு உங்கள் தலைவர் விஜய் கிட்ட. நான் வச்சுக்கோங்க,
நீ பொறுத்திருக்கணும், காத்திருக்கணும், உனக்கு பதவி வரும். எனக்கு பதவி வேணும்னு ஒருத்தர் நீ பதவி கொடுத்தா தான் அப்போ பங்காற்றுவியா? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. நான் சொல்லுகிறேன், இது
இதே நீங்கள் விஜய் கிட்ட கேளுங்க, முதலமைச்சர் பொறுப்பு கிடைச்சா மட்டும்தான் தமிழ்நாட்டில் பண்ண முடியுமா? நல்லது பண்ண முடியுமா? வேறு ஏதாவது வந்துட போகுது வாயில. இல்லைன்னா தலைவர் பொறுப்பில் இருந்தால் மட்டும் எல்லாம் இங்கே செய்ய முடியுமா? தவைக்கலை பொறுப்பு வந்தால் ஒரு மாணவனை தூக்கி தூரப்பட்டு முதலமைச்சர் பொறுப்பின் ஆசையே படலைங்க, மக்களுக்கு உதவி பண்ண போகிறேங்க, களத்தில் வந்துட வேண்டியதானங்க.
நடிகர் சூர்யா பண்ணிக்கிட்டு இருக்காரு, நடிகர் அஜித் பண்ணிக்கிட்டு இருக்காரு, யாருக்குமே தெரியாமல் நடிகர் சிவகார்த்திகேயன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணியிருக்க வேண்டியதானே. மன்றமாக இருந்தால் தான் இவர் மலத்துவார். இவர் வந்து மன்றத்துக்குள்ளே இருந்து தான் அங்கேருந்து தான் உதவி பண்ணுவாராம்மா, தனிப்பட்ட முறையில் பண்ண மாட்டாராம்மா. எங்க நான் சொல்கிறேன், விஜயை வச்சு ஒரே ஒரு ஆள் சினிமாவில் விஜயை வச்சு நல்ல நடந்து ஏன்னா ஒருத்தர் பேசி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏதாவது ஒரு நடிகை எனக்கு விஜய் வந்து உதவி பண்ணாருங்க, ஒரு நடிகர் விஜயோட வாழ்க்கை அவர் பண்ண இந்த ஹெல்ப்பால் தான் நான் பெரிய அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன். யாராவது ஒருத்தங்க பேசி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அட்லி லிஸ்ட்டில் சேர்க்கக்கூடாது, அட்லி தூக்கிட்டு வந்துடக்கூடாது உடனே. விஜயால் கெட்டவங்க தான் அதிக பேர். அதில் அஜித்தாவும் ஒன்று. திமுகவோட கைக்கூலி இந்த வார்த்தையை தான் அவங்களுக்கு ரொம்ப காயப்படுத்திருச்சு. ஏன்னா
திமுகவின் இறக்குமதி தலைவரை கொச்சைப்படுத்த வேண்டும், கேவலப்படுத்த வேண்டும், தமிழக வெற்றி கழகத்தை அழிக்க வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும் என்கிற ரீதியில் இந்த தில்லுமுள்ளு கட்சியாக இருக்கிற திருட்டு மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற திமுகவின் சதி வேலையின் இன்னொரு கபட நாடகம்தான் நேற்றைய தினம் பனையூரில் நடைபெற்றது.
தொடர்ச்சியாக இவங்க இதே பரப்பின உடனே எவ்வளோ தூரம் வேலை பார்த்துருப்பாங்க இந்த விஜயை நம்பி, இந்த விஜய்க்காக, இந்த தவைக்காக எத்தனை பேரை இணைச்சிருப்பாங்க. போகிற போக்கில் கைக்கூலி பேசும்போது அந்த வழி தெரியுமா? வழி. ஏன்னா இவனுக்கு அந்த வழி தெரியாது, இவன் வேலையே பார்க்க மாட்டான். ஆனால் இவனுக்கு இதை பற்றி கவலையே கிடையாது. அந்த வழியில தான் அவங்க மருந்து குடிச்சிருக்கிறாங்க. காரணம் யார்? இந்த பண்ண விச்சுவல் வாரிசுனா விலங்காவலி இங்கே பண்ண வேலை இது வந்து.
நேற்று மதியமே நான் சொல்லிட்டேன், இந்த பிரச்சனை திமுக தூண்டுதலால் நடைபெற்றும் நான் நேற்று சொன்னேன். அதற்கு பிறகு அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் அதை உறுதிப்படுத்தினார். ஆனால் இன்றைக்கு வந்து ஊடகங்களில் அதுதான் இன்றைக்கி பெரிய ஹைலைட்டாக வந்துட்டு இருக்கு. அதனால் எந்த சக்தி எவரை இயக்கினாலும் என் தலைவனுக்கு தெரியும். தலைவன் பாதுகாப்பு எங்களுக்கு.
நாஞ்சில் சம்பத்து இவர் பேசுகிறாரம்மா, இவர் பேசுனதுக்கு பிறகு நாஞ்சில் சம்பத்து உறுதிப்படுத்திட்டாரம்மா. இந்த ரெண்டு பேரும் நேற்று பெஞ்ச மழையில் முளைச்ச காலம் தாவைக்காவை பொறுத்த வரைக்கும். இந்த அக்கா 2 வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இவர் பேச உறுதிப்படுத்திட்டாங்களாம்மா. இவங்க ரெண்டு பேருமே ஒரு திமுக கைக்கூலிங்க. இவங்க தான் அந்த அக்காவை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நமக்கு தாவைக்காக்கு நமக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனால் இந்த ஊரில் யார் என்ன பேசுகிற விவசாயம் இல்லாமல் இருக்கு பாருங்க. சாட்டை துரைமுருகன் அண்ணங்கிட்ட செவுட்டில் வாங்கினவர் இன்னும் அந்த அடி பொலியன்னு காது இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கு அவருக்கெல்லாம் வந்து. அப்படிப்பட்ட ஆள் அவர் வந்து இந்த அக்காவை குறை சொல்கிறாருன்னா இன்னும் குறைய கூட ஏற்றுக்கலாங்க. அதையும் தாண்டி ஒரு பதிவுக்கு மேலே ஒன்று போவார் பாருங்க, அது நமக்கே மன சங்கடமாக இருக்கும்.
நேற்று தூத்துக்குடிலேருந்து அவ்வளோ சீக்கிரமெல்லாம் பேருந்தில் இங்கே வந்துட முடியாது.
காலையில அறிவிச்சிட்டாங்க. ஆமா, அவங்க முந்தின நாள் நைட்டே கிளம்பி தான் காலைல வந்திருப்பாங்க.
அப்போ தெரிஞ்சிருந்தால் தான் வர்றாங்க, யாரோ அனுப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தா தூத்துக்குடி வந்து கனிமொழியினுடைய தொகுதி.
தூத்துக்குடி கனிமொழி தொகுதியாக இருக்கிறதுனால அக்கா வந்து அங்கேருந்து வந்திருக்கிறாங்களாம்மா. எப்படிங்க நமக்கு புரியல. இதே விஜய் மேலே இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஆதவர்ஜங்கர் பெப்ப ஒன்று சொன்னார், உங்களுக்கு நன்றி விசுவாசம் இல்லை, உங்களுக்கு 2021 கருப்பு சோப்பு சைக்கிள் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டோமே அந்த நன்றி உணர்ச்சி உங்களுக்கு இல்லையான்னு சொல்லி கேட்டார். அப்போ ஆதவர்ஜுனா கேள்வி கேட்டிருக்க வேண்டியதானே.
ஏங்க எப்படிங்க நீங்கள் வந்து இப்படி எங்கள் அண்ணன் நீங்கள் வந்து தலைவர் தப்பாக பேசுங்க கேள்வி கேட்டிருக்க வேண்டியதானே? இல்லை இதே ஆதரவர்த்தன் திமுகக்காக வேலை பார்த்தவர் தானே. ajitha அவர்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டம் கனிமொழியுடைய தொகுதி. சரி ரைட்டு ஓகே. விஜய் 21 திமுக தான் ஓட்டு போட்டார். விஜய் திமுக கைக்கூலி தானேங்க. அவரோட அமைப்பை வச்சுக்கிட்டு யாருக்கு வேலை பார்த்தது? திமுக தானேங்க. அப்போ இந்த கட்சியை திமுக எச்சத்தில் வந்த பிச்சை தாவைக்காங்கிற கட்சி திமுக வளர்த்து விடுவதற்கு 2021 இந்த கொடியை ஆட்சி வருவதற்கு காரணமே விஜய் போன்ற தற்கொலைகள் தான் காரணம். கனிமொழி தொகுதினால அவங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் கொடுத்துட்டாங்களாமா. அதெல்லாம் தாண்டி வைஷ்ணவியோடு ஒப்பிட்டு பேசுவாங்க தெரியுமா? வைஷ்ணவி வந்து சீன் போட்டுச்சு, நமக்கே தெரியும், பந்தா காமிச்சிச்சு, அப்படி இப்படி ஒரு படம் காமிச்சிச்சு, ரைட்டு ஓகேங்களா. அதுக்கு அரசியல் புரிதல் இல்லாமல் உடனே விஜயை பார்க்கணும், உடனே பொறுப்பை தாண்டி ஓடி போயிருச்சு. ஆனால் இந்த அக்கா அப்படி கிடையாது. இந்த அக்காவை நம்ப வச்சு வேலை வாங்கியிருக்கீங்க நீங்கள். இந்த அக்காவுடைய பொருளாதாரத்தை இழந்திருக்கிறாங்க இந்த அக்கா. அதனால அந்த அக்காவுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு. சீட்டிங் பண்ணியிருக்கீங்கடா நீங்கள் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து இந்த அக்காவை ஏமாற்றி பணத்தை செலவு பண்ண வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் பொறுப்பு கடனை அனுப்பி விட்றீங்கன்னா எவ்வளோ அயோக்கியத்தனம் இது வந்து. அதெல்லாம் தாண்டி கமெண்டில் அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க இங்கே. அசிங்கம் பிடிச்சவங்க ரொம்ப அசிங்கமாக அவள் திமுக கைக்கூலி தாண்டா அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தை போட்டு ஒரு தவெக தொண்டன் பேசுகிறான். கெட்ட வார்த்தை போட்டு விச்சுவல் வாரியர்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாங்க. அவங்க கட்சிக்காக உழைக்கல, பதவிக்காக தான் உழைச்சா போல இருக்குது. இருந்துட்டு போட்டோம், இருந்துட்டு போட்டுங்க, பதவிக்காக இருந்துட்டு போட்டுங்க. உழைச்சாங்களாங்க ஒருத்தங்க. இந்த இப்படி பேசக்கூடிய எவனாவது ஒருத்தன் களத்துக்கு போயிருப்பானா? அவங்க ஊரில் மக்கள் சந்திச்சிருப்பானா? இந்த தவெக பொடியை, இந்த தவெக கட்சி கொடி, மானங்கெட்ட கட்சி கொடியை, ரத்த கொடியை மேலே போட்டிருப்பானா? சொல்லுங்கள். எவனா ஒருத்தன் இந்த இன்னொருத்தன் உண்டு, அதில் அவன் பெரிய இது மணிக்கு பேசுவான் Twitter இல் உட்காந்துக்கிட்டு, போக்கிரி விக்டர்னு ஒருத்தன். அவன் முகமே அவனுக்கும் தெரியாது. எந்த ஊரில் பிச்சை எடுத்துக்கு பிச்சைக்கார பையன் வந்து விஜய் ரசிகமன்றத்தில் இருந்து ஒட்டுமொத்த நடிகர்களையும் ஆபாசம் பேசினா பொறுக்கி பையன், பிச்சைக்கார பையன் சொல்ல போனால் முகத்தை கூட காட்ட துணிவிடாத கோலை. இவன் அந்த அக்காவை சொல்கிறான் திமுக கைக்கூலி இவங்க. அந்த அக்கா இவன் பேசுகிறான். ஏன்னா நேரில் மக்களை சந்திக்க வக்கு இல்லை, நேரில் மக்கள்கிட்ட போக துப்பு இல்லை. இவமெல்லாம் அந்த அக்காவை குறை சொல்கிறான்னா அது எவ்வளோ மனவேதனையாக இருக்கும் பாருங்க. இதையெல்லாம் தாண்டி இந்த சோனியான்னு ஒரு அக்கா உண்டு, நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அக்கா வந்து அந்த அக்காவோட மனக்குமுறல் உண்மையிலே அந்த அக்கா மனக்குமுறலில் ஏன்பா ஒரு கட்சியில் நேற்று வந்து சேர்ந்தவன் நாஞ்சில் சம்பத்து, இந்த பரதேசி இன்னொருத்தன் கிடக்காமல் ஒரு பரதேசி, இந்த பரதேசி நேற்று வந்தால் இங்கே இவங்களாம் வந்து ajitha தப்பாக பேசிகிட்டு இருக்க, நீங்கள் யாருமே கேட்க மாட்டீங்களா வந்து நியாயமான கேள்வி கேட்கு. அந்த அக்காவை போட்டு இவங்க கிளி கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க, மானம் கட்டுறவங்க. அந்த அக்கா கட்சியிலேயே வந்து ஐயோ பாவம் இருந்துட்டு போயிருக்கும். விஜய் பிடிச்சிருக்கிற வழி கிடையாது. அந்த அக்கா எல்லா பக்கமும் போயிருச்சு. அதிமுக போயிட்டு பிஜேபி நாம் தமிழர் கட்சி பக்கம் வந்துருச்சு, எல்லா பக்கம் போயிட்டு கடைசி அத்தியாயமாக தவெக இருக்குது. ஒருவர் இன்னொரு கட்சி ஆரம்பிச்சு அந்த அக்கா அந்த பக்கம் போயிடும், வேறு வழியில் அந்த அக்காவுக்கு அந்த வேலையை பார்த்துட்டு நடக்கிறாங்க. முழுக்க முழுக்க வன்மத்தை மட்டுமே கக்குறாங்க. அக்கா நீங்கள் நல்லவரா கெட்டவரா என்று புரியலையே. ஏதோ ஆனந்தை தளபதியிடமிருந்து பிரித்து டிவிக்கவை காலி பண்ணணும் அஜெண்டா போல் தெரிகிறது. ஆனந்தையும் புஷி ஆனந்தையும் விஜயும் பிரிக்கிறதுக்காக இந்த அக்கா வேலை பார்த்துட்டு இருக்காங்களாம்மா. ஒன்றும் தான் எவனும் கண்டுக்கலாம். அப்புறம் ஏன் பொறைக்கிங்கிற நாய் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க, சோனி மூடிக்கிட்டு போனி. எப்படி அந்த அக்காவை அவங்க ajitha அவர்களை குறை சொல்லலை, ajitha அவர்களுக்கு பாராட்டம் தெரிவிக்கலை. இந்த மாதிரி யாரும் பேசாதீங்கப்பா தான் சொல்கிறாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி அவங்க பண்ணது தப்பு சரிங்கிற அதுக்குள்ளே போகலை. யாருமே இப்படி பேசாதீங்கப்பா, நம்ம கட்சியில் பயணிச்சிருக்காங்கப்பா, 2 வருஷம் களத்தில் நின்றுருக்காங்கப்பான்னு பேசுகிறாங்க. தனது கைக்கூலியின் சாயம் எங்கே வெளுத்து விடுமோ என்னும் அச்சத்தில் பாசிசம் இப்படி வேலை செய்கிறது பாருங்கள். கடைசி இந்த அக்காவை சங்கியாக்கிட்டாங்க. வாயை மூடிட்டு உட்காரிடி. அந்த அக்காவை கமெண்டில் டேக் பண்ணி போடுறாங்க, நீ தாண்டி முண்டோம். இப்படி விச்சுவல் வாரிசாக செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ தான் உன் கட்சி, மானங்கட்ட கட்சி. இந்த மானங்கட்ட கட்சிக்கு இந்த பொறுப்பு கொடுக்கறதுக்கு ஒரு அமௌண்ட்டு, பொறுப்பு வாங்குறதுக்கு ஒரு அமௌண்ட்டு, எம்எல்ஏ ஆனால் அதுக்கு ஒரு அமௌண்ட்டு. இன்னும் அதிகாரத்துக்கிட்டே போகலை. அதுக்குள்ளே எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ அவ்வளோ கொள்ளையடித்து வசூல் பண்ணுறாங்க. இப்போ இந்த ajitha அக்காவை எடுத்துக்கோங்க. அந்த அக்கா ரொம்ப நல்லவங்க கிடையாது, உண்மையை சொல்ல போனால் கிடையாது. ஏன்னா அந்த அக்கா ஒரு செலவு பண்ணிருச்சு. அந்த அக்காவுக்கு ஆசை தூத்துக்குடி மாவட்டம் முழுக்க கடலூர் வந்துருச்சுன்னா அடுத்த முறை ஏதாவது தேர்தல் நிற்க வாய்ப்பு கிடைக்கும், ஜெயிக்க போகிறது கிடையாது, அதை வச்சு எங்கேயாவது நம்ம பட்டையை போட்டுடலாம் அப்படின்ற எண்ணம் மட்டும் எதுவுமே கிடையாது. பொறுப்பு கிடைக்கலன்னு சொல்லி தூக்க மாத்திரை போடுற அளவுக்கு மனநிலை இருக்கிறாங்கன்னா அந்த பதவி வெறியை விஜய் கொடுத்துருக்காரு. விஜய் கொடுத்த பதவி வெறி தான் இன்னைக்கு அவருக்கு பிடிச்ச அதே வெறி தொண்டர்களுக்கும் பிடிச்சிருக்கு. வேற ஒரு காரணமும் கிடையாது. அதனால் அந்த சொல்லணும் மீளணும் அம்மா சொல்லும், நீயும் கெட்டவன் தான் அவனும் கெட்டவன் தான் அப்படின்னு சொன்ன மாதிரி நீ யாருமே உருப்படி கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் tvk கட்சியில் இருக்கிறாங்க. இருந்தாலும் இதையே நம்பி ஒருத்தங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களா ajitha அவர்கள், அவங்க பக்கத்தில் நிற்கிறது தான் அறம். ஜஸ்டிஸ் ஃபார் ajitha, வெளியேற்றப்பட வேண்டும், அசிங்கம் தான் விஜய்.